ஹாய் மக்களே! வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சின்ன வீக்கெண்ட் ட்ரிப்பா ஃப்ரெண்ட்ஸ் கூட பக்கத்துல இருக்கிற சாரி சிட்டிக்கு அவுட்டர்ல இருக்கிற Kaiwara டெம்பிளுக்கு போயிருந்தோம். ஸோ அந்த இடத்த பத்தின vlog தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த பிக்சர் எல்லாமே இந்த இடத்துல நடக்கிற ப்ராஜெக்டோட அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதாவது இங்க இப்ப கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. லைக் நம்மளோட ஈஷா யோகா மையம் எப்படி இருக்கு, அந்த மாதிரி இதையும் வந்து லைட்டிங்ஸ் நிறைய ஆர்கிடெக்சர்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக பண்ண போறாங்க. அதோட அவுட்புட் ப்ராஜெக்டை தான் வந்து இங்க டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த கோவில் பத்தி சொல்லணும் அப்படின்னா, இது ஒரு சின்ன குகை கோயில். ஆனா ரொம்ப பியூட்டிஃபுல்லா, நீட்டா, பிளசண்டா இருக்கும். ஸோ அந்த கோயில தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஜஸ்ட் ஒரு 30 to 40 steps தாங்க இருக்கும். அதை ஏறினதுக்கே பயங்கரமா மூச்சு வாங்குச்சு. அப்பதான் புரியுது ஹெல்த் எவ்வளோ எவ்வளோ முக்கியம் இல்ல. சரி, இப்ப இந்த கோயில் உள்ள போய் பார்க்கலாமா? ஸோ ரொம்ப சிம்பிளா இருக்கும். இப்பதான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் அங்கங்க லைட்டிங்ஸ், ஃபேன்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கங்க சின்ன சின்ன இந்த மாதிரி குகைகளும் இருக்கு. ஆனா அதுக்குள்ள பெருசா எதுவும் சுத்தி பார்க்க கிடையாது. வெறும் குகைகள் தான். பட் ட்ரஸ்ட் மீ, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும், சுத்தி பார்க்கறதுக்கும், ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கும் ரொம்ப ப்ளசண்ட்டான, பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ் இது. இந்த சின்ன சின்ன குகைகள்லாம் நீங்க கடந்து போனதுக்கு அப்புறமா சாமி தரிசனம் பண்ணலாம். முதல்ல வந்து சிவபெருமான் இருந்தாரு. 4 ஃபேஸஸ் இருந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தாரு. அதுக்கப்புறம் அம்மன், இந்த மாதிரி சில தெய்வங்கள் இருந்தாங்க. பட் ஆனா அங்க போட்டோஸ், வீடியோஸ்லாம் அலோட் கிடையாதுங்கிறதுனால நாங்க அதெல்லாம் எடுக்கல. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நீங்க வெளியில வந்து பாத்தீங்கன்னா சுத்தி மலை தான். அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. இந்த இடம் வந்து இந்த ஆர்கிடெக்சர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 2-3 இயர்ஸ் கழிச்சு இன்னும் எவ்வளோ சூப்பரா இருக்க போகுது அப்படின்னு நினைச்சாலே இப்பவே ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சு. அண்ட் இதை முடிச்சுட்டு அப்படியே பக்கத்துல ஒரு 4 கிலோமீட்டர்ஸ்ல Thathaiah Temple அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு. அங்கதான் நாங்க போயிருந்தோம். இது ஒரு நரசிம்ம பெருமாள் கோவில். ஆக்சுவலா இந்த கோவிலை கட்டினவரை இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் தாத்தையான்னு செல்லமா கூப்பிடுவாங்களாம். அதனாலதான் இந்த கோவிலுக்கும் தாத்தையா டெம்பிள்னு பேர் வந்திருக்கு. இங்கேயும் சுத்தி பாத்தீங்கன்னா ஃபுல்லா மலை தாங்க. அண்ட் இந்த ஆர்கிடெக்சர் வந்து அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. இங்க இருக்கிற சாமியை நம்ம குனிஞ்சு உள்ள உட்கார்ந்து தான் போய் பாக்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆனா வந்து அங்கேயும் போட்டோஸ் அலௌடு கிடையாது. அதனால நாங்க அதை எடுக்கல. அதை முடிச்சுட்டு குழந்தைங்க எல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா விளையாடிட்டு இருந்தாங்க, என்ஜாய் பண்ணிட்டு. அப்புறம் அங்கங்க நின்று போட்டோஸ் எடுத்துட்டு கடைசியா எங்களோட மெயின் பார்ட்டுக்கு வந்துட்டோம். நாங்க இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாவது லாங் டிராவல்லாம் போனோம்னா சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போயிடுவோம். ஸோ எங்கேயாவது உட்காந்து அப்படியே பேசிக்கிட்டே ஜாலியாக சாப்பிடுவோம். அன்னைக்கும் அதே மாதிரி தான் புளி சாதம், தக்காளி சாதம், வத்தல், துவையல் அப்படின்னு நிறைய எடுத்துட்டு போயிருந்தோம். ஸோ போற வழியில வந்து ஒரு கோவில் இருந்துச்சு. அந்த கோவிலோட ஃபோட்டோ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனா அங்கதான் உட்காந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். வயிறார நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு குழந்தைங்களும் கொஞ்சம் அங்க இங்கேயும் ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தாங்க. இது ஒரு சனீஸ்வர பகவான் கோவில். ஸோ இங்கே நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ வந்து இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. ஏன்னா இது என்னோட ஃபர்ஸ்ட் vlog. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதே மாதிரி நம்ம பயணிக்கலாம்.